இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். முந்தின பதிவில் நம்ம ஒரு நல்ல கருத்தை பார்த்தோம். இன்சொல் பற்றி பார்த்தோம். வன்சொல் வேண்டாம் அப்படின்னு பார்த்தோம். ஏன் இன்சொல் பேசினா என்ன லாபம், வன்சொல் பேசினா என்ன கஷ்டம் நஷ்டம் அப்படின்னு நீதி வெண்பாவில் ஆறுமுக நாவலர் அவர்கள் சொன்னது பார்த்தோம். இந்த பதிவில் அதே ஆறுமுக நாவலர் அவர்கள் சொன்னது, இந்த பாட்டும் நான் சின்ன வயசில் படித்தது தான். ஈக்கு விடந்தலையில் எய்தும் இருந்தேளுக்கு வாய்த்த விடம் கொடுக்கில் வாழும் போக் நோக்கரிய பைங்கண் அரவுக்கு விடம் பல்லளவே துர்ச்சனருக்கு அங்கம் முழுதும் விடமேயாம். எவ்வளவு யோசித்து பார்த்துருக்காங்க பாருங்கள் பெரியவங்கெல்லாம். ஈக்கு விஷம் எங்கே இருக்கும் அப்படின்னா, ஒரு தேனீ கொட்டுச்சு கொஞ்ச நேரம் வலிக்கும், கொடையுதுன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் வீங்கிடும், கொஞ்சம் அரிக்கும், ஒரு குளவி, இந்த மாதிரி ஈ வகை இருக்குல்ல, தேனியை வச்சுக்கோங்க. தேனியை தேன் அழிக்க போகிறாங்கன்னா தேனீக்கிட்ட கொட்டு போட்டு தான் ஆகணும் யாராக இருந்தாலும். அந்த ஈக்கு விஷம் எங்கே இருக்குன்னா தலையில் ஒரு சின்ன நிடில் போல் இருக்கும், அதால் அது கொட்டும். அப்போ இந்த குடையும். அது தன்னுடைய பொருளை பாதுகாக்கத்தான் அதை செய்யுது. நம்ம சும்மா இருக்கிறப்போ அது நம்மளை ஒன்றும் செய்யாது. நாம் அதுக்கு துன்பம் கொடுப்போமோ அப்படின்னு நினைக்கிறப்ப மட்டும்தான் அது வந்து கொட்டும். அந்த ஈக்கு விஷம் தலையில் இருந்தேளுக்கு வாய்த்த விடம் கொடுக்கில் வாழுமே. தேள் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு வாலை அப்படி தூக்கிட்டு ஜிகு ஜிகுன்னு போகும். தேளை கண்டா தேள் கடி விஷம் எவ்வளவு கொடுமையானது அப்படின்றத அந்த காலத்தில் தேள் நிறைய இருந்தது. இப்போ சில பகுதிகளில் தான் பார்க்க முடியும். அந்த ஏன்னா எல்லாம் சிமெண்ட்டு, தார் சிமெண்ட் அப்படி ஆகிட்டுது. அந்த தேள் போன்ற ஜீவன்கள் வாழறதுக்கு இப்போ இடம் இல்லை. எப்படி மழை தண்ணிக்கு இடம் இல்லையோ அதே போல் இந்த உயிரினங்கள் வாழறதுக்கும் இடம் இல்லை. நிறைய உயிரினங்கள் அழிஞ்சிட்டு வருது. அதில் அதுவும் கூட கிட்டத்தட்ட ஒன்று. அந்த காலத்தில் இது மாதிரி விஷ ஜந்துக்கள் நிறைய இருக்கும். நான் பார்த்ததுலேயே இப்போ பல ஜந்துக்கள் விஷப்பூச்சிகள் பார்க்க முடியல. அதை சொல்கிறார் பாருங்கள். ஈக்கு விடந்தலையில் இருந்தேளுக்கு வாய்த்த விடம் கொடுக்கில் வாழுமே நோக்கரிய பைங்கண் அரவுக்கு விடம் பல்லளவே. ஒரு பாம்பு, ஐயோ பாம்பு கடிச்சிடுது பாம்பு கடிச்சிடுது அப்படின்வாங்க. அது பிடிச்சி கடிக்கிறது கிடையாது. அது என்ன செய்யும், அதுக்கு எப்போ தனக்கு பாதுகாப்பு தேவையோ அதனுடைய பாதுகாப்புக்காக நமக்கு அது சும்மா இருக்கிறப்ப எந்த தொந்தரவும் பண்ணாது. அது தன்னை பாதுகாக்கிறதுக்காக என்ன செய்யும், அந்த பாம்பு இப்படி வந்து உடம்புல பல்ல போட்டு தலையை ஒரு சாய்ப்பு சாய்க்கும். அதுக்கப்புறம்தான் அந்த விஷப்பையில் இருக்கிற விஷமானது பல் வழியால் ஒரு உடம்புல போய் ஏறும். அந்த பாம்பு கிட்டேருந்து தப்பிக்கிறது சுலபம், ஈ கிட்டேருந்து தப்பிக்கிறது சுலபம், தேள் கிட்டேருந்து தப்பிக்கிறது சுலபம். ஈ இருக்கிற இடத்துக்கு போகாமல் இருந்தால் அது நம்மளை ஒன்றுமே செய்யாது. அப்படியே இருந்தாலும் ஒரு சில படங்களில் ஒரு சில காட்சிகள் காமிப்பாங்க, மேலே சேறு அள்ளி பூசிட்டா அது ஒன்றும் செய்யாது, அது கொட்ட முடியாது, கொட்டினாலும் அதோட விஷம் ஏறாது. சில பூச்சிகளால் அதுலேருந்து தப்பிக்க முடியும். தேள் அதே மாதிரியே காரணம் இல்லாமல் கொட்டாது. அது வால் நுனியில் இருக்கிறத நம்ம அதுக்கு போய் தொந்தரவு பண்ணுறோன்னு தெரிஞ்சு கிட்டக்க போய் அதுக்கு வந்து வேறு பெருமுயற்சி பண்ணி நம்மளை கொட்டுற அளவுக்கு வாய்ப்பு கிடையாது. நம்ம போகிறோம், தலையில் அது தலையில் காலை வச்சிடுறோம். அப்போ என்ன செய்யும், தன்னோட பாதுகாப்புக்காக வாலை வளைச்சி கொட்டி நமக்கு விஷத்தை அனுப்பும். அது தப்பிக்கிறதுக்கு. வேற இல்லைன்னா தேளால் எந்த பயமும் இல்லை. அதே மாதிரி பாம்பும் தன்னை பாதுகாக்கிறதுக்காக பாதுகாத்துக்கிறதுக்காக கொத்தும். இல்லைன்னா பாம்பு கொத்தாது. அது மனுஷாலை கண்டா பயந்து போக தான் ஆரம்பிக்கும். எதிர்ப்பு கொடுத்து நம்ம தப்பிக்கணுன்ற கண்டிஷனில் தான் இவங்கெல்லாம் தன்னோட விஷத்தால் நம்மளை பாதிக்க வைப்பாங்க. ஆனால் இந்த விஷத்துக்கெல்லாம் முறிவு இருக்குது. விஷ முறிவு மூலிகைகள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்குது. நம்ம என்ன செய்யலாம், இந்த விஷத்திலேருந்து தப்பிச்சிடலாம். ஈக்கு விடந்தலையில் இருந்தேளுக்கு வாய்த்த விடம் கொடுக்கில் நோக்கரிய பைங்கண் அரவுக்கு விடம் பல்லளவே. ஆனால் இது எல்லாத்தையும் விட ஒரு விஷத்தோடு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்யா அப்படின்றாரு. யார் அது தெரியுமா? இதை விட கொடுமையான விஷயம் துர்ச்சனருக்கு அங்கம் முழுதும் விடமேயாம். இந்த கெட்டவங்க இருக்காங்கல்ல, கெட்டவங்களுக்கு அங்கம் முழுசும் விஷம், அவங்களோட மனசு விஷம். அந்த மனசு விஷமாக இருக்கிறதுனால அவங்களோட பார்வையில் விஷம் இருக்கும், பேச்சில் விஷம் இருக்கும், அவங்க கேட்குற விஷயங்கள் அப்படிப்பட்டதாக தான் இருக்கும், அவங்க கை அப்படி முரட்டுத்தனமாக தான் இருக்கும், அங்கம் முழுசும் விஷம். அவங்க கிட்டேருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. ஏன் தெரியுமா? அவங்கள்ட்ட விஷம் இருக்குன்றதே நமக்கு தெரியாது. இப்போது தேளை பார்த்தோன்னே, ஆ இது தேள், அதோ கொடுக்கல விஷம் இருக்குது நமக்கு தெரியும்.
தேனியை பார்த்தா அங்கே விஷம் இருக்குன்னு நமக்கு தெரியும், பாம்புக்கு பல்லில் விஷம்னு தெரியும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? சுலபமாக தப்பிச்சிடலாம். இவங்களுக்கு விஷம் இருக்குன்னு வெளியில் தெரியறதுனால. ஆனால் ஒரு மனுஷனை பார்க்குறப்போ, மனுஷன் அப்படின்னா அவன் பால் பிரித்து சொல்லலை, உதாரணத்துக்கு சொல்கிறேன், யாராக இருந்தாலும் மானிடவர்களுக்கு விஷம் முழுசும் இருக்குது. ஏன் தெரியுமா? விஷம் தெரியாது. அதனால் தெரியாமல் போய் சிக்கிட்டு மாட்டிக்காதீங்க. அவங்களுடைய அங்கம் முழுசும் விஷம். அந்த விஷம் அவங்களுக்கு பாஞ்சு ஆபத்தில் சிக்காமல் தப்பிச்சுக்கணும் அப்படின்னா நல்லது கெட்டது பிரித்து தெரிஞ்சுக்கிற பக்குவம் நமக்கு இருக்கணும். அதனால் ஜாக்கிரதையாக பழகுங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துகிறார். இது ரொம்ப விஷம் வாய்ந்த பூச்சி எதுன்னு பார்க்குறப்போ பரிதாபமாக இருக்குது. நம்மள ஒருத்தர் தான், வேற யாரும் இல்லை. அதனால் ஜாக்கிரதையாக பழகுங்க அப்படின்னு சொல்கிற இந்த அட்வைஸ் கூட நிறைய பேருக்கு தேவை தான். ஆனால் அட்வைஸ் பண்ணால் யாருக்கும் பிடிக்காது, அட்வைஸே பிடிக்காது. அப்புறம் எப்படி நீதி வெண்பாவை கேட்டுக்கிறது அப்படின்றீங்களா? அது ஒரு பாட்டாக பாருங்கள், அது ஒரு கதையாக கேளுங்க. அப்போது இந்த நீதி போதனைகள் ரொம்ப ரசனையாக இருக்கும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க வளமுடன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு க நல்ல கருத்தோடு சந்திக்கலாம். இதெல்லாம் உலகியல் தேவைகள். அதை நம்ம புரிஞ்சுக்கிறதும் ஏற்றுக்கிறதும் நம்முடைய விருப்பம். நமக்கு எது வேணுன்றதை நாம் தான் டிசைட் பண்ண போகிறோம். வாழ்க வளமுடன்.